இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடலூரை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நபர். இவர் கடலூர் ஆயுதப்படையில் போலீஸ்காரராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடலூர் புதுக்குப்பத்தில் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பில் தங்கியிருந்து பணிக்கு சென்று வருகிறார். இவருக்கு பதினான்கு வயதில் மகளும் இருக்கிறார். அவர் கடலூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த சில மாதங்களாக அந்த போலீஸ்காரர் தன்னுடைய மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி தன்னுடைய தந்தை மீது யாரிடம் புகார் கொடுப்பது என்று செய்வதறியாமல் தவித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் அந்த மாணவி கடலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ராஜாராமிடம் தன்னுடைய தந்தை பாலியல் தொல்லை கொடுப்பது பற்றி புகார் கொடுத்தார். இதனையடுத்து மாணவியின் புகார் தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கும்படி போலீஸ் சூப்பிரண்டு ராஜாராம் கடலூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டருக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் போலீசார் மாணவியின் தந்தையான போலீஸ்காரர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பெற்ற மகளுக்கு தந்தையே பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.